வணக்கம். இன்னைக்கு குக்கிங் வீடியோ கிடையாதுங்க. இன்னைக்கு நான் எப்படி வீட்டில் வந்து அன்னபூரணி தாயை எப்படி வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு வெள்ளி கிண்ணி இல்லை வெள்ளி தட்டு இல்லை பித்தளை கிண்ணி பித்தளை தட்டு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் வேண்டாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நெல் போட்டுக்கோங்க. நெல்லுலேருந்து அரிசி வருது இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு நெல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே பச்சை அரிசி, புழுங்கரிசி இட்லி அரிசி யூஸ் பண்ணாதீங்க, பச்சரிசியாக யூஸ் பண்ணுங்கள். ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலுமே பரவாயில்ல, ஆனால் பச்சரிசி மட்டும்தான் நம்ம இதில் யூஸ் பண்ணணும். அது நல்லா தழும்ப தழும்ப நிறைவாக போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நான் என்ன போட்டிருக்கேன்னா கிராம்பு, லவங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, மூணு எண்ணிக்கையில் லவங்கத்தை போட்டு உள்ளே மறைச்சி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே போட்டுட்டேன், இப்போ வீடியோக்காக உங்களுக்காக காமிக்கிறேன். மூணு வந் மூணு லவங்கத்தை வந்து உள்ளே நல்லா அமுக்கி, அதாவது அந்த லவங்கம் வெளியில் தெரியக்கூடாது அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், ஏலக்காவும் இதே மாதிரி உள்ளே நல்லா தெரியாமல் இருக்கிற மாதிரி போட்டு நல்லா அது மேலே அரிசியை போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேஷன் துவரம்பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்னபூரணிக்கு ரேஷன் தான், நம்ம கடையில் வாங்கினாதான் கிடையாது. ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் அதையும் வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ள அமுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே அன்னபூரணி தாயை உட்கார வையுங்க. அன்னபூரணி தாய் வந்து அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ள மறையணும் அந்த மாதிரி. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு வீடியோக்காக காமிக்கிறேன். ஸோ கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ள மடிகிற மாதிரி இருக்கணும். உள்ள, அதாவது அரிசிக்குள்ள அதை பிரே அன்னபூரணி வந்து அரிசி மேலே உட்காந்துருக்காங்க அந்த மாதிரியான கான்செப்டில் எடுத்துட்டு வாங்க. இது பாருங்க, அழகா அன்னபூரணி தாய் உள்ளே உட்காந்துருக்குறாங்க. அன்னபூரணி தாய் வந்து அரிசிக்கு மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது வீட்டில் பஞ்சம் வராது, அரிசி தானியங்கள் எல்லாம் நம்மளுக்கு நிறைவாகவே இருக்கும். அன்னபூரணி அருளால் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வெளியில தான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் பித்தளையில கூட வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு தினம் ஒரு நெய்வேத்தியம் பண்ண வேண்டும். அதுக்காக டெய்லி சக்கரை பொங்கல், கேசரி அந்த மாதிரி பண்ண சொல்லலை. உங்ககிட்ட கல்கண்டு இருந்தாலும் கல்கண்டு வைக்கலாம், இல்லை திராட்சை, காஞ்ச திராட்சை காஞ்ச திராட்சை வைக்கலாம், எது இருக்கோ அது வைக்கலாம். கல்கண்டு எதுவுமே இல்லையா, பால் டெய்லி பால் வந்து காய்ச்சுவீங்க இல்லையா, அந்த பாலை கூட அம்பாளுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஆனால் ஒரு நாளும் எதுவும் வைக்காம மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றோம்ல, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சாப்பிடாம இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் எல்லா சுவாமியுமே. சுவாமிங்கிறவங்க வந்து நம்ம வீட்டில் ஒரு ஒரு உயிர் தான். ஸோ அவங்கள வந்து நம்ம பட்னி போடக்கூடாது. எது வீட்டில் இருக்கோ அதை வச்சு நம்ம இது நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். கல்கண்டு, திராட்சை எதுவுமே இல்லைன்னா வெறும் பால் கூட நெய்வேத்தியமாக வைக்கலாம். இல்லைங்க நான் வீட்டில் இல்லை வெளியில் போகிறேன், நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அதாவது ரெண்டு நாள் லீவ் வருது நாங்கள் ஊருக்கு போகிறோம்னு நினச்சிங்கன்னா, ஒரே ஒரு நம்ம டம்ளர்லேயோ இல்லை வெள்ளி டம்ளர் இல்லை செம்பு டம்ளர் இல்லை கிளாஸ் டம்ளர், நம்ம யூஸ் பண்ணாத எந்த டம்ளராக இருந்தாலும் அதில் கொஞ்சம் நிரம்ப நிரம்ப வெறும் தண்ணி, நீங்கள் தண்ணியை மட்டும் சுவாமி ரூமில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் கிளம்புறதா இருந்தால் நீங்கள் கிளம்பலாம். ஸோ ஆனால் ஆனால் எதுவுமே வைக்காம மட்டும் கிளம்பிடாதீங்க. ஏன்னா சாமிலாம் பசியில் இருப்பாங்க இல்லையா? இன்னொரு அழகான பதிவோடு சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.